அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் என்ன சூறாக்கள் ஓதலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சூறாக்கள் எல்லாமே நபியவங்க வழமையாக ஓதி இன்னும் ஓதுங்க அப்படின்னு நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்ட சூறாக்கள் தான். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஃபரலான தொழுகை முடிஞ்சதும் நீங்கள் இந்த சூறாக்களை வழமையாக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் நிறைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொடுப்பான். நீங்கள் கேட்குற துவாவும் உங்களுக்கு கபூலாகும். உங்களோட செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். உங்களோட கஷ்டங்கள் பிரச்சனைகளை தூரப்படுத்துவான். இன்னும் இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். இன்னும் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். அப்படிப்பட்ட சூறாக்கள் என்ன, எந்தெந்த தொழுகைக்கு பிறகு ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு நாம் ஓதக்கூடிய சூறா அப்படின்னா சூரா யாசின் தான். யாசின் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நாள் முழுவதும் நம்மோட அத்தனை தேவைகளுக்குமே அதுவே போதுமானதாக இருக்கும். நம்மோட தேவைகள் அனைத்துமே நமக்கு கபூலாகும். இதை ஃபஜ்ருக்கு மட்டும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்மோட வேலைகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் நமக்கு லேசாகும். இன்னும் நம்மோட விருப்பங்களை பூர்த்தியாக்கும். இன்னும் நமக்கு தொட்ட காரியம் எல்லாமே நமக்கு வெற்றியாக தான் மாறும். நம்ம ஒரு விஷயம் இன்றைக்கி நடக்கணும்னு நம்ம நினச்சிருப்போம், அது கண்டிப்பாக இரவுக்குள்ளே நமக்கு நடந்துடும். அதனால் கண்டிப்பாக யாசின் சூறாவை நீங்கள் ஃபஜ்ருக்கு ஒரு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது லுஹருக்கு பின்ன ஓதக்கூடிய சூறா அப்படின்னா சூரா அர் ரஹ்மான் தான். சூரா அர் ரஹ்மானினுடைய சிறப்புகள் நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சூரா பரக்கத்தை வாரி வழங்கக்கூடிய சூரா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் லுஹருக்கு பின்னே இதை ஓதிட்டு வாங்க. உங்களுக்கு செல்வத்தில் அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றங்களை சில நாட்களில் ஏற்படுத்தி தருவான். நீங்கள் வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் செஞ்சாலும் வியாபாரம் செஞ்சாலும் எல்லாத்துலேயும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான். இன்னும் கடன் உள்ளவங்க எல்லோருமே இதை லுகருக்கு ஓதிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களோட கடனை முழுவதுமாக நீக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணுவான். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நம்மோட அத்தனை விருப்பங்களையும் பூர்த்தியாக்கி தரும். நம்மோட தேவைகள் எல்லாமே நமக்கு கபூலாகும். அதனால் இந்த சூறாவை ஓதிக்கோங்க. அடுத்தது அசருக்கு பிறகு நம்ம ஓதக்கூடிய சூறா அப்படின்னா சூரா அன் நபா. இந்த சூறா எங்கே இருக்குது அப்படின்னா 30வது ஜுசுவில் ஃபஸ்ட்டு சூறாவே இந்த சூறா தான். இந்த சூறா 40 வசனங்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். ஆனால் இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நபியவங்க வழமையாக அசருக்கு பிறகு ஓதியிருக்காங்க. இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்மோட மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கவலையும் துக்கமும் மன அழுத்தமும் பிரச்சனையும் நீங்குது.
சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்குமே இது ஒரு தீர்வு. அதனால் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இதை ஓதிட்டு வரும்போது நமக்கு எந்த கவலையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். எல்லாத்துலேயுமே அல்லாஹ் நமக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தந்துடுவான். இன்னும் இந்த சூறாவுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை நான் சுருக்கமாக ஒரு 2-3 மட்டும் நான் சொல்கிறேன். முதல்ல இந்த சூறாவை வழமையாக ஓதுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஹஜ் உம்ரா செஞ்சுட்டு தான் அவங்க மௌத்தாவாங்களாம். அந்த அளவு ஒரு சிறப்பை நமக்கு ஏற்படுத்தி தருது. இன்னும் இந்த சூறாவை வழக்கமாக ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் மறுமை நாளில் சிறந்த ஒரு வரவேற்பை அல்லாஹ் கொடுக்குறானா. எவ்வளவு சிறப்பு பாருங்கள். இன்னும் இந்த சூறாவை மனப்பாடம் செஞ்சு நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நபி அவங்கள கனவுல காணக்கூடிய நற்பாக்கியம் நமக்கு கிடைக்கிது. எவ்வளோ சிறப்புகள் பாருங்கள். எனவே இந்த சூறாவை நம்ம அசருக்கு ஒரு முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது மக்ரீபுக்கு பிறகு ஓதக்கூடிய சூறா அப்படின்னா சூரா வாக்கியா. இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். நம்மள பலருமே இதை கடைப்பிடிச்சிட்டு தான் வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறாவை நம்ம வழமையாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை குறையாமல் பார்த்துக்குவான். செல்வம் அதிகமாக தான் சேரும். இன்னும் பெண் பிள்ளைகள் மக்ரீபுக்கு பிறகு இதை வழக்கமாக ஓதுங்க அப்படின்னு நபியவங்க வற்புறுத்திய ஒரு சூறா. இந்த சூறாவை மட்டும் நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே கடன் பிரச்சனை இருக்காது. செல்வத்தில் கண்டிப்பாக அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதனால் இந்த சூறாவையும் நம்ம மக்ரீபுக்கு பிறகு ஒரு முறை ஓதிக்கணும். அடுத்தது இஷாவுக்கு பிறகு ஓதக்கூடிய சூறா அப்படின்னா சூரா முல்க், அடுத்தது சூரா சஜிதா. இந்த இரண்டு சூறாக்களையுமே நபி அவங்க வழமையாக ஓதியிருக்காங்க. இஷாவுடைய தொழுகையிலேயே கூட அவங்க இதை ஓதியிருக்காங்க. இன்னும் சூரா முல்க் ஓதுறது அப்படிங்கிறது கபருடைய வேதனையிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூறா. இன்னும் சூரா சஜிதாவிற்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இதை பற்றி நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. அதனால் இந்த இரண்டு சூறாவையும் நம்ம இரவில் ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தருது. இன்னும் நம்மோட அன்றாட தேவைகளை நமக்கு இது பூர்த்தியாக்கி தருது. இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது. அதனால் இஷாவுக்கு பிறகு இந்த சூறாவை நம்ம ஒரு முறை நம்ம ஓதிக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 5 சூறாக்களையும் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் வழமையாக நீங்கள் ஓதி பாருங்கள். ஓத தொடங்குங்க இன்ஷா அல்லாஹ். இரண்டொரு நாள்லேயே உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீங்கிரும். இன்னும் நிறைய நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். உங்களோட வாழ்வாதாரத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவான். இந்த 5 சூறாவே போதும் நம்மோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு. இதை வழமையாக ஓதுறவங்களுக்கு தான் தெரியும் இதனோட சிறப்பு என்ன, இதனுடைய அருமை என்ன அப்படின்னு. அதனால் இதை ஓத தொடங்குங்க. நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்வீங்க, இந்த சூறாக்களை எல்லாம் வழமையாக ஓதுங்க, அல்லாஹ் வாழ்க்கையை மாற்றுவான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த 5 சூறாக்களை நாம் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.